இரவீந்திரநாத் தாகூரின் காபூலிவாலா. என் ஐந்து வயது மகள் மினியால் வளவளவென்று பேசாமல் இருக்கவே முடியாது. தன் வாழ்நாளில் ஒரு நிமிடங்கூட அவள் மௌனமாக இருந்தது வீணடிக்கவில்லை என்று நம்புகிறேன். அவளுடைய தாய் அடிக்கடி இதை பற்றியே கவலைப்படுகிறாள். அவளுடைய பேத்தல்களை தடுத்து நிறுத்துவாள். ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன். மினி அமைதியாக இருப்பதை பார்ப்பது இயற்கைக்கு மாறானது. என்னால் அதை நீண்ட நேரம் தாங்க முடியாது. அதனால் அவளுடன் நான் பேசும்போது கலகலப்பாக இருக்கும். உதாரணமாக, ஒரு காலை பொழுதில் என் புதிய நாவலின் பதினேழாம் அத்தியாயத்தை எழுதி கொண்டிருந்த போது என் மினிக்குட்டி என் அறைக்குள் ஓடி வந்து தன் கையை என்னுள் வைத்து, அப்பா, காவல்காரர் ராம்தயாள் ஒரு காகத்தை காக்கா என்று அழைக்கிறார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா என்றாள். பேச்சு மொழியின் வேறுபாடுகளை அவளுக்கு நான் விளக்குவதற்கு முன்பு அவள் வேறொரு விஷயத்தை முழு வீச்சில் தொடங்கினாள். அப்பா, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மேகங்களில் ஒரு யானை இருப்பதாக போலா கூறுகிறான். அது தன் துதிக்கையால் தண்ணீரை பீச்சுகிறதாம். அதனால் தான் மழை பெய்கிறதாம். இதற்கான சில பதில்களை நான் தயார் செய்து முடிப்பதற்குள் அவள் புதிதாக திசை திருப்பும் விதமாக, அப்பா, உங்களுக்கு அம்மா என்ன உறவு என்றாள். முகத்தை கடுமையாக இருப்பது போல் வைத்துக்கொண்டு, மினி, போ, போலாவுடன் விளையாடு, எனக்கு வேலை இருக்கிறது என்றேன். எனது அறையில் ஜன்னல் சாலையை நோக்கி அமைந்துள்ளது. குழந்தை என் மேஜையின் அருகே என் காலடியில் அமர்ந்து தன் முட்டிகளை தட்டி கொண்டு சத்தமின்றி விளையாடிக் கொண்டிருந்தது. என் நாவலின் பதினேழாம் அத்தியாயத்தில் நான் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது. கதாநாயகனான பிரதாப் சிங் கதாநாயகியான காஞ்சன் லதாவை தன் இரு கைகளில் தூக்கி கொண்டு கோட்டையின் மூன்றாவது மாடியின் ஜன்னல் வழியாக தப்பிக்கப் போகிறான். அப்பொழுது திடீரென்று மினி தனது ஆட்டத்தை விட்டுவிட்டு ஜன்னலுக்குள் ஓடி, ஒரு காபூலிவாலா, ஒரு காபூலிவாலா என்று கூச்சலிட்டாள். ஆம், கீழே உள்ள தெருவில் ஒரு காபூலிவாலா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். அவர் தன் இனத்துக்கு மக்களுக்கே உரிய தளர்வான அழுக்கடைந்த ஆடைகளை உயரமான தலைப்பாகையுடன் அணிந்திருந்தார். முதுகில் ஒரு பை இருந்தது. அவர் கையில் திராட்சை பெட்டிகளை எடுத்துச் சென்றார். இந்த மனிதரை பார்த்தபோது என் மகளின் உணர்வுகளை என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அவள் அவரை சத்தமாக அழைக்க ஆரம்பித்தாள். சரிதான், அவர் உள்ளே வருவார். என் பதினேழாம் அத்தியாயம் முடிந்த மாதிரிதான் என்று எண்ணிக்கொண்டேன். அதே கணத்தில் காபூலிவாலா திரும்பி குழந்தையை பார்த்தார். உடனே அவள் பயந்து போய் தன் தாயின் பாதுகாப்பிற்குள் ஓடி மறைந்தாள். அந்த பெரிய ஆள் வைத்திருந்த பையுக்குள் தன்னை போன்ற இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கலாம் என்று அவளுக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். இதற்கிடையில் அந்த வியாபாரி என் வீட்டு வாசலில் நுழைந்து சிரித்த முகத்துடன் என்னை நோக்கினார். என் கதாநாயகனும் கதாநாயகியும் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தபடியால் சீக்கிரமாக அவரிடம் எதையாவது வாங்கிக் கொண்டு அனுப்பிவிட வேண்டும் என்று உந்துதல் ஏற்பட்டது. நான் சிறிய பொருட்கள் சிலவற்றை வாங்கினேன். அப்துர் ரஹ்மான், ரஷ்யர்கள், ஆங்கிலம் மற்றும் எல்லை கொள்கை பற்றி சும்மா பேசிக்கொண்டோம். வெளியேறிவிருந்த போது அவர் கேட்டார், ஐயா, அந்த சிறுமி எங்கே? நான் மினி தனது தவறான பயத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்து அவளை வெளியே அழைத்து வந்தேன். அவள் என் நாற்காலி அருகில் நின்று காபூலிவாலாவையும் அவருடைய பெரிய பையும் பார்த்தாள். அவர் அவளுக்கு முந்திரி கொட்டைகள் மற்றும் சில திராட்சைகளை நீட்டினார். ஆனால் அவள் அதனால் கவரப்படவில்லை. மாறாக அவளுடைய எல்லா சந்தேகங்களும் அதிகரித்தன. என்னை மேலும் இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். இதுதான் அவர்களின் முதல் சந்திப்பு. ஒரு சில நாட்களுக்கு பிறகு காலையில் நான் வீட்டை விட்டு கிளம்பிக் கொண்டிருந்த போது கதவின் அருகே ஒரு பெஞ்சில் அமர்ந்து மினி தன் காலடியில் அமர்ந்திருந்த அந்த பெரிய காபூலிவாலாவுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தேன். தன் தந்தையை தவிர தான் பேசுவதை அவ்வளவு பொறுமையுடன் கேட்கும் இன்னொருவரை என் குட்டி பெண் தன் வாழ்நாளில் கண்டிருக்க மாட்டாள் என்று தோன்றியது. ஏற்கனவே அவளுடைய சிறிய தாவணியின் மூலையில் பாதாமும் திராட்சையும் நிரப்பப்பட்டிருந்தது. அவளுடைய பார்வையாளரின் பரிசு. நீ ஏன் அதையெல்லாம் கொடுத்தாய் என்று நான் கேட்டேன். எட்டனா நாணயத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். ஏதும் சொல்லாமல் அந்த நபர் பணத்தை பெற்றுக்கொண்டு தனது சட்டைப்பையில் நுழைத்தார். அந்தோ ஒரு மணி நேரம் கழித்து நான் திரும்பி வந்தபோது அந்த துரதிருஷ்டவசமான நாணயம் அதன் இரு மடங்கு மதிப்புள்ள சிக்கலை ஏற்படுத்தியிருந்தது. காபூலிவாலா அதை மினிக்கு கொடுத்திருந்தார். மினியின் தாயார் பிரகாசமான அந்த வட்டமான பொருளை பார்த்து குழந்தையின் மீது பாய்ந்தார். இந்த எட்டனா நாணயம் உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? காபூலிவாலா கொடுத்தார் என்றாள் மினி மகிழ்ச்சியுடன். என்னது, காபூலிவாலா அதை உனக்கு கொடுத்தாரா? தாயார் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். ஓ மினி, அவரிடமிருந்து அதை எப்படி நீ எடுத்திருக்க முடியும்? நான் அந்த நேரத்தில் நுழைந்து வரவிருக்கும் பேரழிவிலிருந்து அவளை காப்பாற்றினேன். என் சொந்த விசாரணைகளை மேற்கொண்டேன். இருவரும் சந்தித்ததை நான் கண்டது அதுவே முதல் தடவையோ அல்லது இரண்டாவது தடவையோ அல்ல. தன் மீது அக்குழந்தை கொண்டிருந்த முதல் பயத்தை முந்திரி பாதாம் முதலிய கொட்டைகளை லஞ்சமாக கொடுத்து அவர் வென்றார். இருவரும் இப்பொழுது சிறந்த நண்பர்களாகிவிட்டனர். வினோதமான பல நகைச்சுவைகளை அவர் பங்கிட்டு கொண்டனர். அது அவர்களுக்கு மிகவும் களிப்பூட்டியது. அவருக்கு முன்னால் கண்ணியத்தோடு அமர்ந்து அவரது பிரம்மாண்டமான உடலமைப்பை தனது சிறிய கண்களால் அளந்து மினி கலகலவென்று சிரிப்பாள். ஓ காபூலிவாலா, காபூலிவாலா, உங்கள் கையில் என்னென்ன இருக்கும் என்பாள். ஒரு யானை இருக்கும் என்பார் அவர். மலையேறுபவர் போல மூச்சு விட்டு கொண்டு அதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? ஆனால் அவர்கள் இருவரும் எப்படி வேடிக்கையாக மகிழ்ந்தார்கள். என்னை பொறுத்தவரை வளர்ந்த மனிதருடன் இந்த குழந்தை பேசுவது புதுமையாகவும் பரவசமாகவும் இருந்தது. அதன் பின்னர் காபூலிவாலா விடாமல் தொடருவார். நல்லது சின்ன பெண்ணே, நீங்கள் இப்பொழுது உங்கள் மாமனார் வீட்டுக்கு செல்கிறீர்கள். இப்போதெல்லாம் பெரும்பாலான வங்காளி சிறுமிகளுக்கு மாமனார் வீடு பற்றி நீண்ட காலத்திற்கு முன்பே தெரிந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் புதுமை கரு கருத்தினர் என்பதால் இம்மாதிரி விஷயங்களை எங்கள் குழந்தையிடமிருந்து தொலைவில் வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த கேள்வி மினிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை தந்திருக்க வேண்டும். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் தந்திரமாக சொன்னாள். நீங்கள் அங்கு போக போறீர்களா? எவ்வாறாயினும் காபூலிவாலாக்களை பொறுத்தவரை மாமனார் வீடு என்ற வார்த்தைக்கு இரட்டை அர்த்தம் இருப்பது நாம் அறிந்ததே. ஜெயில் என்பதை குறிக்கும் சங்கேத மொழி அது. நமக்கு எந்த செலவும் இல்லாமல் நம்மை நன்கு பராமரிக்கும் இடம். வாட்டசாட்டமான அந்த வியாபாரிக்கு அந்த அர்த்தம்தான் தோன்றிருக்க வேண்டும். ஆ என்ற அவர் கண்ணுக்கு தெரியாத போலீஸ்காரரிடம் தனது முஷ்டியை முறுக்கிக் கொண்டு, நான் என் மாமனாரை உதைப்பேன் என்பார். அப்படி அதை வாங்கும்போது அந்த பரிதாபமான உறவினரை கற்பனை செய்து கொண்டே மினி கலகலவென்று சிரிப்பில் மூழ்குவாள். அதில் அவளது வலிமையான நண்பரும் சேர்ந்து கொள்வார்.
இவை இலையுதிர் காலத்தின் காலை பொழுதுகளாக இருந்தன. பழங்கால மன்னர்கள் பிற நாடுகளை வெற்றி கொள்ள போருக்கு செல்லும் காலம் இதுவே. நான் கல்கத்தாவிலிருந்து என் சிறிய மூலையில் இருந்து சிறிதும் அசையாமல் மனதை மட்டும் உலகம் முழுவதும் அலையவிட்டேன். இன்னொரு நாட்டின் பெயரை சொன்ன மாத்திரத்தில் என் இதயம் அங்கு போய் நிற்கும். அங்குள்ள தெருக்களில் அந்நாட்டவரை பார்த்தவுடனே அவர்களை சுற்றி கனவு திரையை வடிவமைப்பதில் மூழ்கிவிடுவேன். மலைகள், பள்ளத்தாக்குகள், தொலைதூர காட்டில் இருக்கும் அவரது குடிசை வீடு மற்றும் அதன் பின்னணியில் இருக்கும் யாரையும் சாராத சுதந்திரமான வாழ்க்கை பயணக் காட்சிகள் எனக்கு முன்னால் தங்களை தாங்களே கற்பனை செய்து கொண்டு என் கற்பனையை இன்னும் தெளிவாக கடந்து செல்கின்றன. ஏனென்றால் நான் இருந்த இடத்தை விட்டு நகராத தாவரம் போல் வாழ்க்கை நடத்துகிறேன். பயணம் என்றாலே எனக்கு விடி எழுந்தது போல் ஆகிவிடும். இந்த காபூலிவாலா முன்னிலையில் நான் உடனடியாக வறண்ட மலை சிகரங்களின் அடிவாரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டேன். குறுகிய சிறிய பாதைகள் அவற்றின் பிரம்மாண்டமான உச்சிகளுக்கு செல்கின்றன. சரக்குகளை சுமந்து கொண்டு வரிசை வரிசையாக ஒட்டகங்கள் மலையிலிருந்து தரையை நோக்கி செல்வதையும், தலைப்பாகை உள்ள வியாபாரிகள் தங்கள் பிரதானமான துப்பாக்கிகளையும் ஈட்டிகளையும் ஏந்தி கொண்டு கூட்டம் கூட்டமாக உடன் செல்வதையும் என்னால் காண முடிந்தது. ஆனால் இது போன்ற ஒரு சமயத்தில் மினியின் தாய் தலையிட்டு அந்த ஆசாமியிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று என்னை கேட்டுக்கொள்வார். மினியின் தாய் துரதிருஷ்டவசமாக மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவள். தெருவில் யாரேனும் சத்தம் எழுப்புவதை கேட்டாலோ அல்லது வீட்டை நோக்கி யாராவது வருவதை பார்த்தாலோ அவளை எப்பொழுதும் திருடர்கள் அல்லது குடிகாரர்கள் என்றோ, பாம்புகள் அல்லது புலிகள் என்றோ, அல்லது மலேரியா அல்லது கரப்பான் அல்லது கம்பளி பூச்சிகள் என்றோ முடிவுக்கு வந்து விடுவாள். இத்தனை வருட அனுபவத்திற்கு பிறகும் அவளது தனது பயத்தை வெல்ல முடியவில்லை. எனவே அவள் காபூலிவாலாவை பற்றி மிகவும் சந்தேகம் கொண்டாள். அவரை கண்காணிக்கும்படி என்னிடம் கெஞ்சினாள். நான் அவளுடைய பயத்தை மெதுவாக மாற்ற முயற்சித்தேன். ஆனால் அவள் என் பக்கம் தீவிரமாக திரும்பி கேட்பாள், இவர்களால் குழந்தைகள் ஒருபோதும் கடத்தப்படவில்லையே, அப்படியென்னால் காபூலில் அடிமைத்தனம் இருந்ததாக சொல்வது பொய்யா? இவ்வளவு பெரிய உடல் கொண்ட ஆசாமி ஒரு சிறு குழந்தையை தூக்கிச் சென்று விட முடியும் என்று நினைப்பது அபத்தமானதா?
அது முடியாத காரியமல்ல என்றாலும் மிகவும் சாத்தியமற்றது என்று தெரிவித்தேன். ஆனால் இது போதவில்லை. அவளுடைய பயம் நீடித்தது. இருப்பினும் அது காலவரையின்றி தொடர்ந்ததால் அந்த ஆசாமியை வீட்டுக்கு வராதே என்று தடை செய்வது சரியானதாக தோன்றவில்லை. எனவே அவர்களின் நெருக்கம் தடையின்றி சென்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நடுவில் ரஹ்முன், அதாவது காபூலிவாலா, தனது நாட்டிற்கு திரும்புவது வழக்கம். அந்த நாள் நெருங்க நெருங்க அவர் மிகவும் வேகமாக செயல்படுவார். வீடு வீடாகச் சென்று கடன்களை வசூல் செய்வார். இருப்பினும் இந்த ஆண்டு எப்போதும் போல் மினியை பார்க்கவும் அவருக்கு நேரம் இருந்தது. இருவருக்கும் இடையே ஏதோ ஒரு சதித்திட்டம் இருப்பதாக வெளியிலிருந்து பார்ப்பவருக்கு தோன்றும் அளவிற்கு அவர்கள் காலையில் வர முடியாத போது கட்டாயம் மாலையில் தோன்றுவார். எனக்கும் கூட ஒரு இருண்ட அறையின் மூலையில் திடீரென்று இந்த உயரமான மனிதர் தொலதொல ஆடையும் நிறைய பைகளும் உடையவராக தோன்றும்போது மிகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் ஓ காபூலிவாலா காபூலிவாலா என்று மினி புன்னகையுடன் ஓடும்போது வயதில் வேறுபட்ட அவ்விரு நண்பர்களும் தங்களின் பழக்கமான சிரிப்பிலும் பழைய நகைச்சுவையிலும் மூழ்கிவிடுவதை பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கை உறுதியானது. அவர் செல்வதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரு நாள் காலை நான் கையெழுத்து பிரதியை பிழை திருத்தம் செய்து கொண்டிருந்தேன். வானிலை மிகவும் சில்லென்றிருந்தது. ஜன்னல் வழியாக வந்து என் கால்களை தொட்டு சூடேற்றும் சூரியனின் கதிர்களை மிகவும் விரும்பினேன். அப்பொழுது நேரம் சுமார் எட்டு மணி. சந்தைக்கு பொருள் வாங்க விடியலில் கால்நடையாக கிளம்பியவர்கள் தலையில் சுமையோடு திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் தெருவில் பெருத்த ஆரவாரத்தை கேட்டேன். வெளியே எட்டி பார்த்தபோது ரகுமுனை கைவிலங்கிட்டு இரண்டு போலீஸ்காரர்கள் அழைத்து கொண்டு போவதையும் அவர்கள் வியப்போடு தொடரும் சிறுவர் கூட்டத்தையும் பார்த்தேன். காபூலிவாலாவின் ஆடைகளில் இரத்தக்கறை இருந்தது. போலீஸ்காரர்களில் ஒருவர் ஒரு கத்தியை பிடித்து கொண்டிருந்தார். அவசரமாக நான் அவர்களை தடுத்து நிறுத்தி என்ன விஷயம் என்று விசாரித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் இருந்தும் கேட்டதை தொகுத்து பார்த்தால், எங்கள் அருகாமையில் குடியிருந்த ஒருவர் அவரிடம் வாங்கிய ஒரு ராம்பூரி சால்வைக்கு பணம் தர வேண்டியிருந்ததாகவும், இவர் கேட்டபோது தான் அதை வாங்கவில்லை என்று பொய் மறுத்ததாகவும், அதில் ஏற்பட்ட சண்டையின் போது ரஹ்முன் அவரை தாக்கியதாகவும் தெரிந்தது. மிகுந்த ஆத்திரத்துடன் கைதி தன் எதிரியை வாய்க்கு வந்தபடி பேசலானார். இப்பொழுது திடீரென்று என் வீட்டின் வராண்டாவில் என் மினிக்குட்டி தோன்றினாள். தன் வழக்கமான ஆச்சரியத்துடன் ஓ காபூலிவாலா காபூலிவாலா என்று அழைத்தாள். அவளை நோக்கி திரும்பியது ரகுமுனின் முகம் பிரகாசமானது.
அவர் கையில் இன்று அந்த பை இல்லை. அதனால் அவளால் யானையை பற்றி விவாதிக்க முடியவில்லை. எனவே உடனடியாக அடுத்த கேள்விக்கு முன்னேறினாள். நீங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிறீர்களா என்று கேட்டாள். ரஹ்முன் பலமாக சிரித்து கொண்டே சொன்னார், ஆமாம், அங்கேதான் என் குட்டி பெண்ணே. பின்னர் தன் பதில் குழந்தையை மதிக்கவில்லை என்பதை பார்த்து விலங்கு பூட்டிருந்த தன் கைகளை உயர்த்தி பிடித்தபடி அவர் சொன்னார், நான் அந்த வயதான மாமனாரை ஒரு வழியாக்கி இருப்பேன். ஆனால் என் கைகள் பிணைக்கப்பட்டுள்ளன. கொலை செய்யும் எண்ணத்தோடு தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு ரஹ்மூனுக்கு சில ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆண்டுகள் கழிந்தன. அனைவரும் அவரை மறந்துவிட்டோம். வழக்கமான இடத்தில் வழக்கமான வேலை எங்களுடையது. ஒரு காலத்தில் சுதந்திர மனிதராக இருந்த இப்பொழுது சிறைச்சாலையில் வருடங்களை கழித்து கொண்டிருக்கும் அவரை பற்றி எண்ணம் எங்களுக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை. எப்பொழுதும் கவலையற்றவளாக இருக்கும் என் மினிக்குட்டி கூட தன்னுடைய வயதான நண்பரை மறந்துவிட்டாள் என்று சொல்ல வெட்கப்படுகிறேன். புதிய தோழர்கள் அவளது வாழ்க்கையை நிரப்பினர். வயதாக அவள் அதிக நேரத்தை சிறுமிகளுடன் செலவிட்டாள். தந்தையிடம் பேசுவதற்கு நேரமில்லாத அளவிற்கு அவர்களுடனான நேரத்தை செலவிட்டாள். அதனால் தந்தையின் அறைக்கே வருவதில்லை. மிக அரிதாகவே அவளோடு பேசும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. மேலும் சில ஆண்டுகள் கழிந்தன. மீண்டும் இலையுதிர்காலம் வந்தது. எங்கள் மினியின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம். இது பூஜா நவராத்திரி விடுமுறை நாட்களில் நடைபெற இருந்தது. துர்கா தேவி சிவபெருமான் வாழும் கைலாசத்திற்கு திரும்பும் பருவம். எங்கள் வீட்டு விளக்கான மினியும் தன் கணவரின் வீட்டிற்கு புறப்படுவாள். தன் தந்தை வீட்டை நிழலாக விட்டுவிட்டு. காலை பிரகாசமாக இருந்தது. மழைக்கு பிந்தைய தூய்மையான காற்றினூடே சூரிய கதிர்கள் தூய தங்கம் போல் ஒளிர்ந்தன. எங்கள் கல்கத்தாவின் சந்துகளில் இருந்த மோசமான செங்கல் சுவர்களுக்கூடே அழகான பிரகாசத்தை கொடுக்கும் அளவிற்கு அவை ஒளி வீசின. அன்று அதிகாலை முதலே திருமண வாத்தியங்கள் இசைந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு ஸ்வரமும் என் இதயத்தை துடிக்க வைத்துக் கொண்டிருந்தது. பைரவ ராகத்தின் சோகம் எனக்கு ஏற்படும் போது பிரிவின் வலியை தீவிரப்படுத்துவது போல் தோன்றியது. என் மினிக்கு அன்று இரவுதான் திருமணம் நடக்கப் போகிறது. அதிகாலை முதல் சத்தமும் சலசலப்பும் வீட்டை நிரப்பியது. முற்றத்தில் மூங்கில் கம்பங்கள் நட்டு பந்தல் போட வேண்டும். ஒவ்வொரு அறையிலும் வராந்தாவிலும் சர விளக்குகள் தொங்கவிடப்பட வேண்டும். பரபரப்புக்கும் உற்சாகத்திற்கும் முடிவே இல்லை. நான் என் அறையில் அமர்ந்து கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது யாரோ அறைக்குள் நுழைந்து மரியாதையுடன் வணக்கம் செலுத்தி என் முன் கண் நின்றதைக் கண்டேன். அவர்தான் ரஹ்முன்.
என்னும் காபூலிவாலா. முதலில் நான் அவரை அடையாளம் காணவில்லை. அவரிடம் பையும் இல்லை, நீண்ட கூந்தலும் இல்லை, பழைய வீரியமும் இல்லை. ஆனால் அவர் சிரித்தார். அதிலிருந்துதான் நான் அவரை மீண்டும் அறிந்தேன். ரஹ்மான், எப்போது வந்தீர்கள் என்றேன். நேற்று மாலை நான் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டேன் என்று அவர் கூறினார். அந்த வார்த்தைகள் என் காதுகளில் கடுமையாக விழுந்தன. சக மனிதனின் தாக்கி காயப்படுத்திய ஒருவருடன் நான் இதற்கு முன்பு பேசியதில்லை. அதை உணர்ந்தபோது என் இதயம் தனக்குள்ளே சுருங்கியது. அன்று அவர் வந்திராவிட்டால் அன்றைய நாள் நல்ல நாளாக இருந்திருக்குமே என்று தோன்றியது. வீட்டில் விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, எனவே வேலை மிகுதி, நீங்கள் இன்னொரு நாள் வரக்கூடுமா? உடனே அவர் செல்ல திரும்பினார். ஆனால் வாசலை அடைந்ததும் தயங்கி நின்றார். ஐயா, நான் ஒரே ஒரு கணம் அந்த சிறுமியை பார்க்க முடியுமா என்று கேட்டார். மினி இன்னும் அன்று பார்த்த சிறுமியாகவே இருப்பாள் என்று அவர் நம்பியிருக்க வேண்டும். தன்னை நோக்கி அவள் ஓ காபூலிவாலா காபூலிவாலா என்று முன் போலவே ஓடி வருவாள் என்று மனத்திரையில் அவர் பார்த்திருக்க வேண்டும். அப்பொழுது போலவே இருவரும் ஒன்றாக சிரிக்கலாம், பேசலாம் என்று அவர் கற்பனை செய்திருக்க வேண்டும். உண்மையில் முந்தைய நாட்களின் நினைவாக ஒரு சில பாதாங்களும் உலர் திராட்சைகளும் மற்றும் திராட்சை பழங்களும் இன்னொரு காபூலிவாலாவிடமிருந்து எப்படியோ வாங்கி அவரிடம் பணம் இல்லாததால் கவனமாக காகிதத்தில் சுற்றி கொண்டு வந்திருந்தார். நான் மீண்டும் சொன்னேன், வீட்டில் விசேஷம் நடக்கிறது, ஆகவே இன்று நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. அவருடைய முகம் தோய்ந்து போனது. அவர் ஒரு கணம் என்னை நப்பாசையுடன் பார்த்தார். பின்னர் குட் மார்னிங் என்று கூறிவிட்டு வெளியேறினார். நான் கொஞ்சம் வருந்தினேன். அவரை திரும்ப அழைத்திருப்பேன். ஆனால் அதற்குள் அவர் தானாகவே திரும்பி வருவதை கண்டேன். அவர் தனது பரிசு பொருட்களை கையில் எடுத்துக்கொண்டு என்னிடம் நெருங்கி வந்தார். ஐயா, இவற்றை குழந்தைக்காக கொண்டு வந்தேன், அவளிடம் கொடுத்து விடுவீர்களா என்றார். நான் அவற்றை பெற்றுக்கொண்டு அவரிடம் விலைக்கு கொடுக்க போனேன். ஆனால் அவர் என் கையை பிடித்து கொண்டு கூறினார், நீங்கள் மிகவும் கனிவானவர் ஐயா. உங்கள் நினைவில் என்னை வைத்திருக்கிறீர்கள். எனக்கு பணம் வேண்டாம். உங்களுக்கு ஒரு சிறுமி இருக்கிறாள். எனக்கும் அவளை போன்றொரு ஒரு சிறுமி இருந்தாள். என் சொந்த ஊரில் இருக்கிறாள். நான் அவள் நினைவாகத்தான் உங்கள் குழந்தைக்கு பழங்களை கொண்டு வருகிறேன், லாபம் சம்பாதிக்க அல்ல. இதை சொல்லிவிட்டு தனது பெரிய தளர்வான அங்கிக்குள் கையை விட்டு ஒரு சிறிய அழுக்கான காகிதத்தை வெளியில் எடுத்தார். மிகுந்த கவனத்துடன் அதை என் மேஜை மீது வைத்து இரு கைகளாலும் அதை விரித்தார். அது ஒரு சிறிய கையின் பதிவு, புகைப்படம் அல்ல, ஓவியமும் அல்ல. கை மீது மை பூசி அதை காகிதத்தில் ஒற்றி எடுக்கப்பட்டது. அவர் ஆண்டுதோறும் கல்கத்தா தெருக்களில் தனது பொருட்களை விற்க வரும்போதெல்லாம் பெற்ற மகளின் இந்த தொடுதலை எப்பொழுதும் தன் இதயத்தில் வைத்திருந்தார்.
என் கண்களில் நீர் திரண்டது. அவர் ஓர் ஏழை காபூலிவாலா, பழம் விற்பவர். ஆனால் நான் மட்டும் என்னவாம்? நானும் தந்தை, அவரும் ஒரு தந்தை என்பதை நான் மறந்துவிட்டேனே. அவரது தொலைதூர மலை வீட்டில் அவரது மகளான பார்வதி என்ற சிறுமியின் கைப்பதிவு என் சொந்த மினிக்குட்டியை நினைவூட்டியது. உள்ளே போய் மினியை உடனே அழைத்து வருமாறு ஆள் அனுப்பினேன். சடங்குகள் நடந்து கொண்டிருந்ததால் முடியாதென்று மறுத்தார்கள். ஆனால் நான் கேட்கவில்லை. தனது திருமண முகூர்த்த சிவப்பு பட்டாடை அணிந்து நெற்றியில் சந்தன பூச்சுடன் இளம் மணமகளாக அலங்கரிக்கப்பட்ட மினி என் முன் வந்து நாணத்தோடு நின்றாள். அவளது தோற்றத்தை பார்த்த காபூலிவாலா நம்ப முடியாமல் சற்றே தடுமாறி போனார். தங்களுடைய பழைய நட்பை அவரால் புதுப்பிக்க முடியவில்லை. கடைசியில் அவர் புன்முறுவலுடன் கேட்டார், சிறியவளே, நீங்கள் மாமனார் வீட்டிற்கு போகிறீர்களா? ஆனால் மினிக்கு மாமனார் என்ற வார்த்தையின் அர்த்தம் இப்போது புரிந்துவிட்டதால் பழையபடி அவளால் பதிலளிக்க முடியவில்லை. மிகுந்த நாணத்தோடு எப்போதும் மணமகள் போலிருக்கும் தன் முகத்தை திருப்பிக் கொண்டு தலை குனிந்து நின்றாள். காபூலிவாலாவும் என் மினியும் முதன் முதலில் சந்தித்த நாள் எனக்கு நினைவிற்கு வந்தது. வருத்தத்தில் ஆழ்ந்தேன். அவள் திரும்பி சென்றதும் ரஹ்முன் ஆழ்ந்த பெருமூச்சுடன் தரையில் அமர்ந்தார். திடீரென்று தன்னுடைய மகளும் இத்தனை ஆண்டு காலத்தில் வளர்ந்திருக்க வேண்டும் என்பதும் அவளுடன் இனிய புதி புதிதாக நட்பு கொள்ள வேண்டும் என்பதும் அவருக்கு புரிந்தது. இதுவரை தான் அறிந்திருந்த வகையில் இனி அவளை அறிய முடியாது என்பது உறுதி. தவிர இந்த எட்டு ஆண்டுகளில் அவளுக்கு என்னவெல்லாம் நேர்ந்திருக்க முடியாது. திருமண வாத்தியங்கள் ஒலித்தன. லேசான இலையுதிர்கால சூரியன் எங்களை சுற்றி கொண்டது. ஆனால் ரஹ்முன் கல்கத்தாவின் அந்த சிறிய சந்தில் உட்கார்ந்தபடி ஆப்கானிஸ்தானின் மரங்களற்ற மலைகளை ஏறிட்டு நோக்கினார். நான் அவரிடம் ஒரு காசோலையை நீட்டினேன். உங்கள் சொந்த நாட்டிலுள்ள உங்கள் சொந்த மகளிடம் திரும்பிச் செல்லுங்கள் ரஹ்முன். உங்க சந்திப்பின் மகிழ்ச்சி என் குழந்தைக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரட்டும். இந்த பரிசை அவருக்கு கொடுத்த பின்னர் நான் சில சடங்குகளை குறைக்க வேண்டியிருந்தது. மின் விளக்குகள் மற்றும் மிலிட்டரி பேண்ட் வாத்தியம் ஆகியவற்றை நான் எண்ணியவாறு ஏற்பாடு செய்ய முடியவில்லை. அதனால் என் வீட்டு பெண்கள் ஏமாற்றம் அடைந்தனர். ஆனால் என்னை பொறுத்தவரை அன்று திருமண விருந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாக தோன்றியது. ஏனெனில் தொலைதூர தேசத்தில் இருக்கும் தன் ஒரே மகளை நீண்ட காலமாக காணாதிருந்த ஒரு தந்தை மீண்டும் சந்திக்கப் போகிறார் என்ற எண்ணமே அந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. முற்றும்.